ஒரு அழகான மலைக்காட்டில் மாயாங்கிற குட்டி குறும்பான குருவி இருந்துச்சாம். ஒரு நாள் மாயா மற்ற குருவிகள் அவங்க அவங்க அம்மா கூட இருக்கிறத பார்த்துட்டு இவளுக்கும் ஆசையாக இருந்துச்சாம். நமக்கு ஏன் அம்மா இல்லை? ஒருவேளை இருந்திருப்பாங்களோ, நம்ம ஏன் அவங்கள தேடி பார்க்கக்கூடாது? கிடைச்சா நம்மளும் இவங்கள மாதிரி ஜாலியாக இருக்கலாம்ல அம்மா கூட அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அம்மாவை தேடி கிளம்பினாளாம். போகிற வழியில் சந்தோஷமாக பேசிட்டே பறந்து போனாளாம். ஐ ஜாலி, நானும் எங்கள் அம்மாவை கண்டுபிடிச்சிட்டேன்னா இவங்கள மாதிரி ஜாலியாக இருப்பேனே, அப்புறம் அம்மா எனக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, நானும் அம்மாவும் எப்போவுமே ஒன்றா இருப்போம், நான் இனிமேல் தனியாக இருக்க வேண்டியதில்லை, நான் எங்கள் அம்மாவை கண்டுபிடிக்க போகிறேனே ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போனாளாம். போகிற வழியில் ஒரு குருவியை பார்த்து, எல்லாருக்கும் எங்கள் அம்மா இருக்காங்க, எனக்கும் கண்டிப்பாக அம்மான்னு ஒருத்தங்க இருந்திருப்பாங்க, அது நீங்களா? நீங்கள் தான் என்னோட அம்மாவா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த குருவியோ, இல்லை, நீ என்னை விட பார்க்கறதுக்கு பெரிய பொண்ணு மாதிரி இருக்க, உன்னுடைய அடையாளம் வேற மாதிரி இருக்கு, என்னுடைய அடையாளம் வேற மாதிரி இருக்கு, அப்புறம் எப்படி நீ என்னோட பொண்ணாவ? இல்லை, நீ என்னோட பொண்ணா இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிருச்சான். சோகமான மாயாவோ அங்கிருந்து கவலையா வந்துட்டாளாம். வர வழியில சூரியனை பார்த்தாளாம். சூரியன்கிட்டையும், இந்த உலகத்துல எல்லாருக்கும் அம்மா இருக்காங்க, எனக்கும் ஒருத்தங்க கண்டிப்பா இருப்பாங்க, அவங்க தான் நீங்களா? நீங்க தான் என் அம்மாவா அப்படின்னு கேட்டாளாம். அதுக்கு சூரியனும், இல்லை இல்லை, நான் இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை தர்றவன், நான் கண்டிப்பா உன்னோட அம்மா இல்லை, ஏன்னா நான் யார் பக்கமாச்சும் வந்தேன்னா அவங்கள எரிச்சிருவேன், நீ என்னோட பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிருச்சான். மாயா சோகமா அங்கிருந்து கிளம்பிட்டாளாம். மறுபடியும் போற வழியில ஒரு குருவியை பார்த்தாளாம். அப்போ அந்த குருவி கிட்டையும் போய், இங்க இருக்க எல்லாருக்கும் அம்மா இருக்காங்க, எனக்கும் கண்டிப்பா ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்க தான் நீங்களா அப்படின்னு அழுதுட்டே கேட்டுச்சான். அதுக்கு அந்த குருவியும், இல்லை இல்லை, உன்னோட உருவம் பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருக்கு, என்னோட உருவம் பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருக்கு, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உனக்கு அம்மாவாவேன்? இல்லை இல்லை, நீ என் பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிருச்சான். இதை கேட்ட மாயாவோ தனியாக வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாளாம். இந்த உலகத்தில் எல்லாருக்கும் அம்மா இருக்காங்க, ஆனால் எனக்கு இல்லை போல, நான் தான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டேன், எல்லாரும் அவங்க அவங்க அம்மா கூட இருக்கிறத என்னால் பார்க்க மட்டும்தான் முடியும் போல, என்னால் அதை அனுபவிக்க முடியாது போல, எப்பவுமே எனக்கு அம்மா இல்லை அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்தா. அப்போ அந்த வழியா போன குருவி ஒன்று, என்ன அழுகிற சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி கீழே திரும்பி பார்த்துச்சான். அப்போ மாயா அழுகிறத பார்த்துட்டு, என்ன இந்த பொண்ணோட உருவம் நம்மள மாதிரி இருக்கு, ஏன் அழுகுறான்னு போய் கேட்போம் அப்படின்னு வந்து கேட்டுச்சான். அதுக்கு மாயாவும் நடந்ததை சொல்ல ஆரம்பிச்சிட்டா. எல்லாருக்கும் அம்மா இருக்காங்க, எனக்கும் அம்மான்னு ஒருத்தங்க இருப்பாங்கன்னு நினச்சிட்டு நான் தேடி வந்தேன். ஆனால் அப்படி ஒருத்தங்க எனக்கு இல்லை. யாரை கேட்டாலும் என்னோட அம்மா இல்லைன்னே சொல்லுறாங்க. அப்போ எனக்கு அம்மா இல்லையா அப்படின்னு அழுக ஆரம்பிச்சிட்டா. எனக்கும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணு இருந்தா, அவளை நான் திருவிழாக்கு கூட்டிகிட்டு போகும்போது சின்ன வயசுலேயே தொலைச்சிட்டேன். அவளுக்கு உள்ளங்கையில் கூட மச்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுச்சான். இதை கேட்ட மாயா சாக்காயிட்டாளாம். எனக்கும் தான் உள்ளங்கையில் மச்சம் இருக்கு, என்னோட அம்மாவும் என்னை தொலைச்சிட்டாங்க, அப்போ நீங்கள் தான் என் அம்மாவா அப்படின்னு ஷாக்கா கேட்டாளாம். இதை கேட்ட குருவியோ சந்தோஷத்தில், நீயும் பார்க்கறக்கு என்ன மாதிரி தான் இருக்க, நான் அப்பவே நினச்சேன் நீ என் பொண்ணாக தான் இருப்பேன்னு. இனிமேல் நான் உன்னை தொலைக்கவே மாட்டேன், எப்போவுமே என் கூடவே வச்சிருப்பேன். உன்னை தொலைச்சதிலிருந்து இப்போ வரைக்கும் நான் எவ்வளோ ஃபீல் பண்ணுறேன் தெரியுமா? எல்லாரும் அவங்களோட குழந்தையோட இருக்கும்போது அது எனக்கு ரொம்ப வலிச்சது. இனிமேல் எனக்கு கவலை இல்லை, எப்போவுமே உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன், என் கூடவே உன்னை வச்சுப்பேன். இனிமேல் நீ எங்கேயும் போக மாட்டேல்ல, நானும் எங்கேயும் போக மாட்டேன். இனிமேல் நம்ம எப்போவுமே ஒன்றா இருக்கலாம், சரியா அப்படின்னு மாயாவை கட்டி பிடிச்சிருச்சான். மாயாவும் ஆனந்தத்தோட அவங்க அம்மாவை பார்த்து அம்மா அப்படின்னு கூப்பிட்டாளாம். இனிமேல் மாயாவும் அவளோட அம்மாவும் ஒன்னாதான் எல்லாரும் போல வாழுவாங்க. மாயாவோட கனவு நிறைவேறிடுச்சு. மாயா இனிமேல் ஜாலியா இருப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.